Muthu and மீனாவுக்கு சம்மதம் சொல்கிற Kalyani தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிட்ட ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நாம் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து அண்ட் மீனாவுக்கு வேலையில் வர ஓனான தூக்கி வேட்டிக்குள்ள விடுறதே வேலையாகவே போச்சு. இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் மரியாதையும் மதிப்பும் கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த வீட்டில் பழைச்சிட்டு வராங்க. இதில் பாவம் அந்த கிறிஷ் வேற கூட்டிகிட்டு வந்து கஷ்டப்படுத்த போகிறாங்க. ஸோ அந்த வகையில் முத்து மீனாவும் கிறிஷை தத்தெடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. இந்த விஷயத்த வீட்டில் ஆரம்பிக்கும் போது கிறிஷோட நிலைமையும் அவங்க அம்மா வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பையனை தனியாக விட்டுட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மனோஜ் எந்த கேனையை மாட்டினானோ பாவம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி நீ தாண்டா அந்த கேனைய அப்படிங்கிற மாதிரியா தெரியாத அளவுக்கு இப்போ மனோஜ் இருக்கிறாரு. இதை தொடர்ந்து கிறிஷை நாங்கள் தத்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் புஜியா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு கிறிஷை தத்தெடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போது இது எல்லாத்தையுமே வெளியிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற ரோகிணிக்கு இது ஒரு மிகப்பெரிய சங்கடத்தையும் அவமானத்தையும் கொடுக்குது. உடனே முத்து, நாங்கள் யாரும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கல, முடிவு பண்ணிட்டோம், கிறிஷை தத்தெடுத்து இந்த வீட்டில் எங்களோட நாங்கள் வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, இது என்ன ஆசிரமமா, எல்லாரையும் தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. முத்து, நாங்கள் தத்தெடுத்து வளர்க்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக சொல்கிறாரு. அதுக்கு விஜயா, தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னா வெளியே எங்கன்னா போய் கூட்டிகிட்டு போய் வளர்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னோட வீட்டுக்குள்ளே யாரையும் கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக பேசுகிறாங்க. அந்த பையனோட அம்மாவே அவன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தூக்கி போட்டுட்டு போயிட்டா, பெத்தவளுக்கே இல்லாத அக்கறை உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா கடுமையாக பேசுகிறாங்க. உடனே ரோகிணி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சப்போ விஜயா வா ரோகிணி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி, ஒரு கட்டுப்போட்ட பையன் முன்னாடி நம்ம வீட்டில் வந்து தங்கியிருந்தால அவனை ரெண்டு பேரும் இப்போ தத்தெடுக்க போகிறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, அவனோட பாட்டி சம்மதம் கொடுத்தா நாங்கள் நிச்சயமாக தத்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. ஆனால் முத்து மீனாவுக்கு அந்த வீட்டில் தனியாக ரூம் கூட இல்லாமல் மொட்டை மாடியிலையும் வெளியிலையும் தான் தூங்கிக்கிறாங்க. இதில் கிறிஷ் வேற கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஆனால் ரோகிணி நிச்சயம் இதுக்கு சம்மதம் கொடுப்பாங்க. ஏன்னா கிறிஷ் தினந்தோறும் அங்கே தனியாக இருந்து கஷ்டப்படுறதுக்கு நம்ம கண் முன்னாடியே தினமும் நம்ம பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினைப்பாங்க கண்டிப்பாக. அத்தோட நம்ம பையனும் நல்லா வாழ்வான் அப்படிங்கிற மாதிரியா அம்மாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி முத்து கேட்டா நீ ஓகே சொல்லிடு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல போகிறாங்க. ஆனால் இதனால் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத ரோகிணி யோசிக்காம தனக்கு தானே சூனியம் வச்சுக்க போகிறாங்க. கிறிஷ் வந்துட்டாரு அப்படின்னா ரோகிணி ஒவ்வொரு நிமிஷமும் சங்கடமாகவும் பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு தவிக்க போகிறாங்க. அப்போதான் ரோகிணி பற்றின விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு அமைய போகுது. இதை தொடர்ந்து கிறிஷுக்கு நாம தான் அப்பாவா அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சிட்ட அந்த நிமிஷம் மனோஜோட முகம் நாம தான் அந்த கேனையனா அப்படிங்கிற மாதிரியா யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவத்தை வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே உண்டாக்க போகுது. ஸோ எனவே நீங்கள் இந்த Sirakadikka Aasai சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக இந்த கதைக்களம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.